அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? தீபாவளி வியாபாரத்துக்காண்டி மதுரைக்கு வளையல் வாங்க போகிற vlog தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதிகாலை ஐந்து மணிக்கு சுட சுட ஒரு காஃபியை குடிச்சிட்டு குளு குளுன்னு ஒரு குளியில் போட்டுட்டு மதுரைக்கு வந்து இப்போ கிளம்பியாச்சுங்க. இந்த தடவை நான் மட்டும்தான் போகிறேன். இது வந்து பதினோராவது வருஷம். பத்து வருஷமுமே வந்து ஃபேமிலியோட பிக்னிக் போகிற மாதிரி தான் போவோம். இந்த தடவை வந்து வாங்க வேண்டிய ஐட்டம் வந்து ரொம்ப கம்மி தான். அதுக்கு ரெண்டு பேரும் செலவு பண்ணிட்டு போக வேண்டாம் அப்படிங்கிறனால சோலோவாக இன்றைக்கி முதல் முறையாக மதுரைக்கு நான் தனியாக போகிறேங்க. அதுக்காண்டி வந்து காலையில் டிஃபனு, மதியம் லஞ்ச் பேக் பண்ணி எடுத்துட்டேங்க. சிங்கிளாக போகிறப்பெல்லாம் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டு வர அளவுக்குலாம் நமக்கு அந்த கிட்ஸ் எல்லாம் இன்னும் நமக்கு வரல. அதனால் வந்து காலையிலைக்கும் மதியத்துக்கும் வந்து லஞ்சு டிஃபன் எல்லாமே பேக் பண்ணி எடுத்துட்டேங்க. ஆனால் பசியில் இருந்தால் மைண்டு வந்து வேலை செய்யாது. அதனால் ஆன் the டைமுக்கு வந்து சாப்பாட்டை சாப்பிட்றணும் அப்படிங்கிறனால தேவைங்கிற பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு திடீர்னு ஹஸ்பண்ட் வந்து பாபா கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தார். போயிட்டு அவர்கிட்டையும் ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு ஏதோ ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் வழி காமிச்சு கூட்டிகிட்டு போகிறீங்க, அது நல்ல முறையாக போய் எனக்கு ஒரு வழி காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்பவும் போல் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இப்போ நேராக வந்தாச்சுங்க. எப்போவும் வந்து அஞ்சு அஞ்சரைக்கெலாம் பழனியிலேருந்து மதுரைக்கு பஸ் ஏறிடுவோம். இந்த இடம் வந்து திங்ஸும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஈவினிங் வந்து தம்பியை கூப்பிட வரப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் போயிருந்தோம். கரெக்டாக ஆறரைக்கு தான் வந்து பழனியில் பஸ் எடுத்தாங்க. பஸ் ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. ஜாலியாக வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த பஸ்ஸில் ஜன்னல் சீட் இருந்தால் மட்டும்தான் அந்த பஸ்ஸில் ஏறுவேன். இல்லாட்டி பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி அடுத்த பஸ்ஸுக்கு தாங்க போவேன். ஜன்னல் சீட் இல்லாட்டி நமக்கு அந்த ட்ராவல் வந்து ரொம்ப அப்செட் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ஆள் நான். பார்த்து ஜன்னல் சீட்டு பிடிச்சி உக்காந்தாச்சு. சரி வாங்க இப்போ நம்ம வந்து மெயினான விஷயத்துக்குள்ளே போகலாம். இந்த தடவை வந்து கொஞ்சமாக திங்ஸ் வாங்குறதுனால நான் மட்டும்தான் வந்தேன்னு சொன்னேனாங்க. பழனியிலேருந்து மதுரை வந்தாச்சு. பஸ் ஃபேர் வந்து தொண்ணூறுபாங்க. இது நேராக வந்து ஆரப்பாளையம் போகும். ஆரப்பாளையத்துலேருந்து நம்ம பெரியார் போகணும். பெரியார்லேருந்து வளையல்கார வீதிக்கு ஒரு ஐநூறு மீட்ரு தான், நம்ம நடந்தே போய்க்கலாம். அங்கங்கே ஆட்டோ நிற்குங்க. ஆட்டோ வேணாலும் ஆட்டோவில் போய் நம்ம இறங்கிக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். நாங்கள் எப்போவுமே வந்து போகும்போது வந்து நடந்து போயிடுவோம். வரும்போது லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது தான் ஆட்டோவில் வருவோம். ஏன்னா இந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் மதுரைக்கு திங்ஸ் வாங்க போகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேங்க. காலையில் வந்து கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக சிலு சிலுன்னு இருந்துச்சு. நல்லா பாட்டு கேட்டுட்டு ஒரு தூக்கத்தையும் போட்டாச்சுங்க. மதுரையில் வந்து எந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கலான்னாங்க, டைலரிங் சம்மந்தப்பட்ட இந்த லேஸ் ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஹோல்சேலாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாங்க. நூல்கண்டு எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த ஆரி ஒர்க்கு அந்த மாதிரி மெட்டீரியல்லாம் ஏகபோகமாக நிறையா அங்கே கிடைக்கும் ஹோல்சேல் ரேட்டுக்கு.
எப்போவுமே மதுரையில் வளையல்கார வீதியில் வந்து Surya lace house, Surya marketing மதுரைன்னு போட்டாவே உங்களுக்கு அட்ரஸ் ஃபோன் நம்பரோட கூகுளில் வந்துருங்க. அங்கே தான் வந்து ஹோல்சேல் கடையும் வச்சுருக்காங்க, ரீட்டைல் கடையும் வச்சுருக்காங்க. நமக்கு இது வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே வந்து குவாலிட்டியாகவும் நல்ல ப்ரைஸ்லேயே வந்து கிடைக்குங்க. யாராச்சும் மதுரைக்கு தேவைப்படுற மாதிரி பொருள் தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த கடையை நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வருஷம் துணி வாங்கி வியாபாரம் பண்ணிக்கலாம், வளையலே செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம வச்சுருக்கிற மெட்டீரியலுக்கு நம்ம ஆயுசுக்கும் செஞ்சாலும் மெட்டீரியல் தீராது. அந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். சர்வே பண்ணியே ஆகணும். அதனால் வந்து பெரியவங்களுக்கெலாம் வளையல் செய்யலைங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு மட்டும் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து பேங்கிள்ஸ் வந்து நான் செஞ்சு இந்த தடவை கொஞ்சம் கடை போட்டுக்கிறேங்க. விட்டால் அதோட விட்டு போயிருங்க. ஒரு விஷயத்த வந்து நம்ம ஆரம்பித்து அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல வர வரைக்கும் படாத பாடுபடுவோம். விடுறதுங்கிறது அந்த ஒரு செகண்டில் விட்டுட்டு நம்ம மூவ் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் திருப்பி மறுபடியும் அந்த ஸ்டேஜிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். லாபமோ நஷ்டமோ பதினோராவது வருஷம் இந்த வருஷம் கடை போட போகிறேங்க. அதனால் வந்து ட்ரகிள்ஸ் இப்போ எல்லாமே, மழை பெய்யும், வெயில் அடிக்கும், கொஞ்சம் கஷ்டம்தான் ரோட்டில் கடை போடுறது, ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். இருந்தாலும் வந்து நம்ம கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கோம். திடீர்னு விடுறதெல்லாம் அது நடக்காத காரியம். அதனால் நான் கடை போட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஜாமான் கொஞ்சமாக தான் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து மதுரைக்குள்ளே தனியாக வந்து ஜாமான் வாங்கிட்டு போகிறேங்க. எனக்கே வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு, நம்ம தனியாக போயிட்டு எப்படி வருவோம் அப்படிங்கிற மாதிரி. சரி, நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் வந்து தயக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாலாம் நம்ம முயற்சி வந்து எந்த இடத்துலையும் தொடராது. ஏன்னா இந்த மதுரைக்கு வர்றது ரெண்டு மூணு நாளாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி தள்ளி போட்டுட்டு அப்புறம் கடைசியாக அன்றைக்கி முடிவெடுத்து வந்தேங்க. முயற்சி பண்ண பண்ண தான் நமக்கான இதை வந்து நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறனால ஒரே மனசாக அன்றைக்கி கிளம்பி வந்துட்டேங்க. புதன்கிழமை வந்தேன். உங்களுக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும் சேனலில். இதுதாங்க நான் சொன்ன சூர்யா லேஸ் ஹவுஸ். கடைக்கு பேருக்கு ஏற்ற மாதிரியே எல்லா ஐட்டமும் நிறையா வச்சுருப்பாங்க. இந்த தடவை நான் ரொம்பலாம் வாங்கலைங்க, ரொம்ப கம்மியாக தான் வாங்கினேன். போதும், என் மெட்டீரியல் வாங்கி வாங்கி ரொம்ப அதிகமாக வச்சாச்சு. இப்போ நம்ம டைலரிங்கில் வேறு இறங்கிட்டோமாங்க. அதனால் அது சம்மந்தப்பட்ட திங்ஸ் வந்து கொஞ்சமாக வாங்கிக்கலாம். வளையல் செய்கிறதுக்கு நைன்ட்டி நைன்ட்டி சதவீதம் பொருள் வந்து என்கிட்ட இருக்குங்க, எல்லாமே வச்சுருக்கேன் ஸ்டாக்கில். இந்த வளையல் மட்டும்தான் இல்லை, பிளாஸ்டிக் பேங்கிள் மட்டும் வாங்கணும். அதுக்கு பேர் புல்லட் பேங்கிள்னு சொல்லுவாங்க, பிளெயினாக இருக்கும். அதை வாங்க வந்தேன். அப்படியே அதையும் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பழனியில் ஒரு சிஸ்டர் வந்து என்னை கொஞ்சம் கண்ணாடி பேங்கெல்லாம் கேட்டாங்க. அதனால அவங்களுக்கு அப்படியே வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஆன் the ஸ்பாட்டில் சென்ட் பண்ணி அவங்க ஒரு பக்கம் செலெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வீடியோ இங்கே கட் ஆகுங்க. அப்படியே பழனியில் தான் ஓப்பன் பண்ணுவேன். ஏன்னா லக்கேஜையும் வச்சுக்கிட்டு பேகு வீடியோ எடுக்கிறதுலாம் ரொம்ப சிரமம்.
வரும்போது ஆட்டோவில் தாங்க வந்தேன். என் ஃபேஸ் காலையில் இருந்ததுக்கும் இப்போ என் ஃபேஸ் பாருங்களேன், கரெக்டாக மணி ரெண்டு இருக்கும். வாடி வதங்கி போயிட்டேன். இன்ஜின் பெட்டிக்கு கரியலி கொட்டின மாதிரி ஃபேஸ் வந்து அவ்வளோ வாட்டமாக போயிருச்சு. என்னதான் தனியாக உள்ளே வந்ததுக்கு தைரியமாக இருந்தாலும் வீட்டுக்காரோட வந்திருந்தால் அது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்திருக்கும். சரி அப்படின்ட்டு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு முகம்லாம் கழுவிட்டு மதியம் லஞ்சை சாப்பிட்டுட்டு பஸ்ஸில் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க. தம்பியும் கூப்பிட்டுட்டு அப்போ தான் வீட்டுக்காரும் வந்தார். அப்படியே என்னையும் பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டில் விட்டுட்டாரு. ஒரு வேலை முடிஞ்சிச்சு. வந்த உடனே குளுகுளுன்னு ஒரு குழியில் போட்டுட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு கையோட அந்த வீடியோவையும் எடுத்து போஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறனால என்னென்ன ஜாமான் வாங்கிட்டு வந்தேங்கிறத வீடியோவாக எடுத்திருக்கேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
மதுரையிலிருந்தே என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்தேங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்னோட பேக் சைடு பின்னாடி பார்த்தாவே தெரியும், ஏகப்பட்ட மெட்டீரியல் வச்சிருக்கேன். அதனால இந்த தடவை போகும்போதே வந்து இது மட்டும் தான் வாங்கணும், அதை தாண்டி கண்ணு வந்து எந்த பக்கம் போயிடக்கூடாதுன்ட்டு எந்த பொருள் தேவையோ அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க. ஆல்ரெடி நூல் கண்ணே நம்மள்ட்ட இருபது பாக்ஸ் கிட்ட இருக்கு. அதனால அதெல்லாம் எதுவுமே வாங்கல. எல்லாமே ஜிம்கா பேஸ் எல்லாமே இருக்கு. இந்த தடவை வந்து நான் கிட்ஸ் வளையல் மட்டும் தாங்க செய்யறேன். ஜிம்காவும் செய்யல, பெரியவங்களுக்கான வளையலும் செய்யல. ஆஹ் பெரியவங்களுக்கான வளையல் வந்து ஏற்கனவே ஸ்டாக் நிறைய இருக்கு, அதை வச்சு ஓட்டிக்கலாம். சின்ன பாப்பாங்களுக்கு தேவைங்கிற வளையல் மட்டும்தான் பேஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி டைலரிங் ஐட்டத்துக்கு வந்து கொஞ்சம் பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து ஸ்டோன் செயின்ங்க. இது வந்து வளையலுக்கு. வளையலுக்கு வந்து ரெண்டு விதமான ஸ்டோன் ஒட்டலாம். இது வந்து ஸ்டோன் பெல்ட்னு சொல்லுவாங்க. ப்ளவுஸ் கூட நம்ம வைப்போம் பாருங்களேன், அந்த ரெண்டு லேயர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஸ்டோன் தான் இது. ஆனா இது வந்து அவ்வளோக்கு எடுக்காது, ஒரு மாதிரி மட்டியா தெரியும். அதே வந்து இந்த ஸ்டோன் செயின் வச்சு ஒட்டினோம்னா நல்லா பளிச்சுன்னு பிரைட்டா இருக்கும். ஆனா இது கொஞ்சம் காசு கூட, அவ்வளவுதாங்க. ரெண்டாவது வந்து ட்ரேசிங் பேப்பர் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து நம்ம ஏதாச்சும் டிசைன் பண்றோம்னா இதுல வரைஞ்சு நம்ம அதுல வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கலாம். ட்ரேசிங் பேப்பர் இது ரேட்டு வந்து அங்க கம்மி தான், அதனால சரின்ட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஓஹெச்பி சீட்டு கேட்டேன், ஸ்டாக்கே இல்லைன்ட்டாங்க. அது ரெண்டு வெரைட்டில இருக்கு. ஒன்னு வந்து லோ, ஒன்னு வந்து ஹை. ஹை வந்து ஒரு பீஸ் அறுபது ரூபாய், லோ வந்து ஒரு பீஸ் பாஞ்சு ரூபாய்ங்களாமா. நான் ஸ்டாக் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னாங்க, அதனால ஓஹெச்பி சீட்டு மட்டும் வாங்கல. அப்புறம் வந்து இந்த பாபின், இதுல வந்து நூறு பாபின் இருக்குங்க, அலுமினிய பாபின். அதான் வாங்கிட்டு வந்தேன். இங்க வந்து பழனியில பட்டன் காஜா சென்டர்ல போய் தேவைக்கேற்ப ரெண்டு மூணு வாங்கிட்டு வருவேன். மதுரையில வாங்கும் போது நமக்கு ஹோல்சேல் ரேட் வந்து ஒரு ரூபாய் கம்மியா கிடைக்கும். அதனால வந்து இதோட நூறு பாபினோட ரேட்டு வந்து முன்னூத்தி நாற்பது ரூபாய். பில்லெல்லாம் வச்சிருக்கேன். இதோட ரேட் வந்து நூறு பாபினோட ரேட் வந்து முன்னூத்தி நாற்பது ரூபாய்.
அப்புறம் ஒரு கேஸ், பெரிய மிஷினுக்கு போடுற ஒரு கேஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஒரு கேஸ் தான் வச்சிருக்கேன். அப்பப்போ ஆயில டிப் பண்ணி போடும்போது இன்னொன்று எக்ஸ்ட்ரா இருந்தா ரெண்டும் மாத்தி மாத்தி போட்டுக்கலாமேன்ட்டு அது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் த்ரீ இன் ஃபுட்டர், அப்புறம் வந்து அந்த சுருக்கு வைக்கிற ஃபுட்டர், அதுக்கப்புறம் வந்து அந்த துணியை ரோல் பண்ணி அடிக்கும்ல ஏகப்பட்ட ஃபுட்டர் இருக்குங்க. அதெல்லாம் மதுரையிலேயே ஸ்டாக் இல்லைங்கிறாங்க, கடல்லே இல்லையாமா மீன் அப்படிங்கிற மாதிரி மதுரையிலேயே அந்த ஸ்டாக் எதுவுமே இல்லைன்ட்டாங்க. மிஷினுக்கு சம்பந்தப்பட்ட பொருளும் திருப்பூர்ல தான் நம்ம எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கும். இந்த த்ரீ ஒன் ஃபுட்டர் மட்டும் தான் இருந்துச்சு. அதனால இந்த ஒன்றை மட்டும் வாங்கிட்டு வந்தேன் போனதுக்கு. அப்புறம் வந்து சமிக்கி ஒரு பாக்கெட்டு, பேங்கிள்ஸ் ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க கஸ்டமைஸா, அதனால சரின்ட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் குந்தன் ஸ்டோனு, கிளாஸ் ஸ்டோனு, இது வந்து ஐம்பது ஐம்பது கிராம். போன தடவை நூறு நூறு கிராம் வாங்கிட்டு மீதி எல்லாம் கொட்டி வச்சிருக்கேன். இந்த தடவை வந்து ரீட்டைல் கடைக்கே போயிட்டு ஐம்பது ஐம்பது கிராம் போதும் அப்படிங்கறனால ஒரு நாலு இது ஐம்பது கிராம், இதுவே வந்து ஐநூறு ரூபாய் கிட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறம் வேக்ஸ் மார்க்கர், இந்த மெழுகு சாப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இது வந்து ஃபுல்லா ஒயிட் கலர்ல இருக்கும். இதை வந்து நம்ம மார்க் நல்லா சன்னமா பண்ணிக்கலாம். அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிட்டாலும் அந்த மார்க்கர் வந்து அழிஞ்சிரும். ஏன்னா நான்லாம் ரொம்ப பட்டை தீட்டுவேன். இது வந்து நல்லா ஷார்ப்பா இருக்குமாங்க, அதனால இது நல்லா யூஸ் ஆகும் அப்படிங்கறதுனால இந்த வேக்ஸ் சாப்பீஸ் மார்க்கர் எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்படியே அது ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேங்க. பேக் சாப்பீஸ் இது ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்தீங்க. எல்லாம் பாக்ஸ் பாக்ஸா வாங்குற அளவுக்கு நம்ம பெரிய டெய்லர் இல்ல, இருந்தாலும் கொஞ்சம் நம்மளே நாமே வளர்த்துக்கலாம். கொஞ்சம் இது மாதிரிலாம் வாங்கி வச்சா நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஆர்வமா இருக்குன்ட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எப்போ மதுரை போனாலும் ஒரு பாக்ஸ் நூல்கண்டு எடுத்துட்டு வந்துருவேங்க. ஆனா அது வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சிருந்தோம்னா அது வந்து பிசுறு தட்டிரும். ஆஹ் லோக்கல் ஷாப்லயே வந்து நூல்கண்டு மதுரையோட அவங்க பீஸா கம்மியா தான் தராங்க. ஆனா ரொம்ப அடிக்கடி தீர நூல்கண்டு வந்து இந்த ஒயிட்டு, பிளாக்கு, கிரே, அதனால அதுல மட்டும் அஞ்சஞ்சு கலர் அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் கண்ணாடி கவர், பேங்கிள்ஸ், தோடு, கிளிப்பெல்லாம் செஞ்சு இந்த கண்ணாடி கவர்ல தாங்க நான் பேக் பண்ணுவேன். இந்த தடவை மதுரையிலே ஹோல்சேல் ரேட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதுல ஐநூறு கவர், இதுல ஐநூறு கவர் இருக்கு. மொத்தமா வாங்கிட்டு வந்தாச்சு. இங்க பழனியில போய் நூறு ஐம்பது தான் வாங்கிட்டு இருப்பாங்க, அது காசும் கூட. மதுரைக்கு போகவும் இன்னைக்கு உருப்படியான வேலை இந்த கவர் வாங்கிட்டு வந்தாச்சு. எப்ப போனாலும் கடை தெரியலையே அப்படின்னு தொலைவிக்கிட்டே இருப்பேன். ஆனா இன்னைக்கு கண்ணு முன்னாடியே கடை இருந்துச்சு, பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் வாங்க மெயினான ஐட்டத்துக்கு போய்க்கலாம். அப்புறம் வந்து வளையல்.
ஒண்ணுல இருந்து பத்து வயசு உள்ள பெண்களுக்கு வந்து கண்ணாடி வளையல் வந்து அவ்வளோ யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கு மெச்ச சில்க் த்ரெட் பேங்கிள் தான் எடுப்பாங்க. பெரிய வளையல் வந்து போன தடவையில ஓடவே இல்லை. ஏன்னா ட்ரைன் டிராப்பரும் மக்கள்லாம் அதுல மாறிட்டாங்க. ஆனா இந்த கிட்ஸ் வளையல் மட்டும் சேல்ஸ் ஆயிரும். அதனால எப்பவும் போல அதுல ரெண்டு ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் இருபது நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள நான் சுத்தணும்னா என்னன்னு தான் தெரியல. உட்காந்து நைட்டும் பகலும் வேலையை பார்த்தாதான் நடக்கும். ஃபர்ஸ்ட் சைஸ் வந்து ஒண்ணுக்கு ஆறுல இருந்து ரெண்டுக்கு நாலு வரைக்குமே வாங்கிட்டு வந்திருக்கேங்க. ரெண்டு ரெண்டு டப்பா வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல மொத்தம் பதினாறு பாக்ஸ் இருக்குது. ஆஹ் இதுதாங்க இந்த வளையல் மட்டும் தான் இந்த வருஷம் தீபாவளிக்கு வாங்கியிருக்கேன். இதை நல்ல முறையா செஞ்சு எடுத்துட்டு போய் வித்துட்டு வந்து வித்துட்டு வந்தாவே ஏக போகமா வேலை முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் வந்துங்க நம்ம ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து வீட்டுல ஒரு பொண்ணு வந்து start up business bangles business start பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். நான் மதுரை போறத சொல்லியிருந்தேன் அவங்கள்ட்ட, அக்கா எனக்கு கொஞ்சம் பேங்கிள்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு மூணு பாக்ஸ் பேங்கிள்ஸ் வந்து வாட்ஸ்அப் கால்ல வந்து அவங்களுக்கு காமிச்சேங்க. மூணு பாக்ஸ் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. மூணும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது காலையிலேக்கு தான் போய் அவங்க வீட்டுல டெலிவரி கொடுத்துட்டு வரணும். சரி அப்படியே அவங்கள்ட்ட காமிச்சிடலாம் அப்படின்ட்டு மதுரையிலேருந்து வந்த உடனே இன்னைக்கே வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஏன்னா நாளைக்கு அப்லோட் பண்ணிட்டோம்னா நாளைக்கு நூல் சுத்துற வேலையை பார்ப்போம். எங்க நாளைக்கு வீடியோ எடுக்கிறது அப்லோட் பண்றதுன்னு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆயிரும்ட்டு இப்போ உட்காந்து நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து மெட்டல் பேங்கிள், இது ஒரு பாக்ஸ். எல்லாமே வந்து போட்டோ உங்களுக்கு சென்ட் பண்ணேன். அதுல பார்த்து அவங்க செலெக்ஷன் பண்ணது தான் இந்த பேங்கிள்ஸ்லாம். மெட்டல்ல ஒரு பாக்ஸ். அதுக்கப்புறம் கண்ணாடி வளையல். பேங்கிள்ஸ்ல அதிக மூவிங் இருக்கிறது ரெண்டு காரு ரெண்டுக்கு எட்டு தாங்க. கண்ணாடி வளையல் ஒரு பாக்ஸ். இது வந்து டிசைன் பேங்கிள். அதுக்கப்புறம் இது வந்து பட்டை வளையல், நாட்டு வளையல்னு கூட சொல்லுவாங்க. செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும், அவ்வளவு சீக்கிரம் உடையாது, கை நிறைய போட்டுக்கலாம். இது ஒரு பாக்ஸ். அந்த மூணு பாக்ஸ் அவங்க சொன்னாங்க. காலையில போய் அவங்க வீட்டுல டெலிவரி கொடுத்துட வேண்டியதாங்க. மதுரையில இவ்வளவுதான் சிம்பிளா வாங்கிட்டு வந்தேன். என்னோட பில் வந்து எவ்வளவு ஆச்சுனாங்க, கரெக்டா வந்து ஆட்டோ சார்ஜோட சேர்த்தி மூவாயிரம் ரூபாய் வந்துருச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கிட்ட வந்துச்சு இந்த மூணு பாக்ஸ் வளையல். உம் ஓகேங்க. இப்ப இதுதான் வந்து மதுரையில இருந்து நான் வாங்கிட்டு வந்த பொருள். இருக்கிற மெட்டீரியலை வச்சு அரைச்சமா வரைக்கிற மாதிரி நம்ம இந்த தீபாவளிய நல்ல முறையா முடிஞ்சிச்சுன்னா போதும். ஓகேங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் லைக். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேங்கிள் சுத்துற வீடியோ நிறைய வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். ஓகேங்க, நாளைக்கு நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாட்கள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. நன்றி.